முதல் 10 இடங்கள்ல இந்தியா கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பாலியல் குற்றங்களும் முதல் 10 இடங்கள்ல இந்தியா கிடையாது. மற்ற நாடுகள் தான் இருக்கு. உங்களுக்கு ஆப்கானிஸ்தான், அதுல முக்கால்வாசி நாடுகள் வந்து இஸ்லாமிய நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி நாடுகள் தான் இருக்கு. நாம ஒன்றும் அதுல வந்து பெரிய அளவுலலாம் கிடையாது. ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா, வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு யார் காரணம்? நம்ம பெற்றோரை வந்து சொல்ல முடியாது. எல்லா நேரமும் குழந்தைகளை வந்து அப்படியே கண் கொத்திப்பாம பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு எதிராக நடக்கும் இந்த பாலியல் வன்கொடுமைகள்ல ஈடுபடுற ஆண்கள் அந்த பெண் குடும்பத்திற்கு தெரிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
ஆமா.
இந்த அரசு அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி டாஸ்மாக ஒழிக்கல, அதுவும் செய்யல.
ம்.
ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, போதைப் பொருள் புழக்கத்தை அதிகரிச்சிருக்காங்க. அதுக்கு அரசே வந்து துணை போற மாதிரி இருக்கு ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு மட்டும் எப்படித்தான் இவ்வளவு பணத்தை கொடுத்து நடிக்க வைக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா ஒரு டீச்சர், ஒரு டாக்டர், ஒரு என்ஜினியரை விட, ஒரு ராணுவ வீரனை விட இவங்க அதிகமா சேவை செஞ்சுட்டு இருக்காங்களா என்ன?
ம்.
ஆனா கோடிக்கணக்குல பணம் வாங்குறாங்க. அதுவே வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு மோசமான ஒரு நிலையாகத்தான் பார்க்கிறேன். இன்னைக்கு சமூக நீதி பேசும் ஒவ்வொரு நடிகர்களும் டைரக்டர்ஸும் இதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்தல. ஏன் ஒரு ஆசிரியர் வந்து இங்க 10,000 சம்பளம் வாங்குறாங்க, நீங்க 10 கோடி வாங்குறீங்களே. நிறைய பேர் வந்து பான் சைட்ஸ் விசிட் பண்றாங்க. அதுல எந்தெந்த நாடுகள்லாம் அதிகமா விசிட் பண்ணிருக்க இந்தியாவும் ஒரு நாடாக இருந்தது. குறிப்பாக தமிழ்நாடு, சென்னை அதிகமாக, அதுல சைல்ட் பான் சைட்ஸ்ல அதிகமா போயிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த சைல்ட் ப்ராஸ்டிடியூஷன், சைல்ட் பான் இதுல வந்து தமிழகத்துக்கு வந்து நிறைய பங்களிப்பு இருக்கு.
ம்.
இதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே சொல்றாங்க. மேலை நாட்டின் நாகரிகம் நீங்க பாத்தீங்கன்னா, மேலை நாட்டோட நாகரிகம் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பெண்களும் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதுக்கும் திராவிடத்தை நாம் குற்றம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்களுடைய கொள்கையே அப்படிதானே இருக்கு.
ம்.
பெண்கள் வந்து முன்னேற்றம்ன்றது கல்வி அறிவு பெற்று ஒரு பெரிய டாக்டர், என்ஜினியர் ஆகிறதோ இல்லை நாட்டுக்காக ஏதாவது சாதிக்கிறதோ கிடையாது. அவங்க சொல்ற பெண் உரிமையும் பெண் முன்னேற்றமும் வந்து பாத்தீங்கன்னா ஆடையை குறைப்பதிலும் வந்து ஆபாசமாக பேசுவதிலும் ஆபாச படங்களில் நடிப்பதுமா தான் அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடிகைகளாக இருக்கட்டும், சாதாரண பெண்களாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களுடைய கேரக்டரை பற்றியோ இல்லை அவங்களுடைய நடத்தையை பற்றியோ பொது வெளியில் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எப்ப விமர்சிக்கணும், அதனால இந்த நாட்டுக்கு ஏதோ பிரச்சனை வருது, இந்த தேசத்துக்கு ஏதோ பிரச்சனை வருதா, நீங்க அதை பத்தி பேசுங்க.
ம்.
அப்படி இல்லாத ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பொது வெளியில் பேசுவது என்பது அநாகரிகமா தான் நான் பாக்குறேன்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது. இப்போ நம்ம பாண்டிச்சேரியில பார்த்திருப்போம், வெறும் ஒரு 9 வயசு குழந்தை ஆர்த்தி அப்படின்ற பொண்ணு. அதுல வந்து என்ன ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து 8 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா சொல்லப்படுறது வந்து 8 பேர் இல்லை அப்படின்னு ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு. அதுல எத்தனை பேர் வந்து உண்மையிலே அக்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க?
முதல்ல நீங்க சொன்ன ஒரு கூற்று உண்மைதான். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைன்றது வந்து அதிக அளவுல போயிட்டு இருக்கு. அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது.
ம்.
இப்ப நீங்க ஒரு ஸ்டேட்டை ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவையே நம்ம எடுத்துக்கலாம். உலக அளவுல வந்து இந்தியா முதல் 10 இடங்கள்ல இந்தியா கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பாலியல் குற்றங்களும் முதல் 10 இடங்கள்ல இந்தியா கிடையாது. மற்ற நாடுகள் தான் இருக்கு. உங்களுக்கு ஆப்கானிஸ்தான், அதுல முக்காவாசி நாடுகள் வந்து இஸ்லாமிய நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி நாடுகள் தான் இருக்கு. நாம ஒன்றும் அதுல வந்து பெரிய அளவுலலாம் கிடையாது. நம்மளுடைய பாப்புலேஷன்ல வந்து நீங்க கணக்கு பண்ணும்போது ஒரு சிறிய அளவுல இருக்கு. ஆனா இந்த சிறிய அளவுமே வந்து அதிகமாக தான் இருக்கு.
ம்.
நாம அதை வந்து சரியா நம்ம இல்லைன்னு ஒதுக்க முடியாது. இப்ப வெளிநாட்டுல இருந்து வந்த, ஸ்பெயின்ல இருந்து வந்த தம்பதியர்ல ஒரு அவங்க ஒய்ஃபை கூட வந்து பாலியல் வன்கொடுமை நடந்தது.
ஆமா, பெர்னாண்டஸ்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை நம்ம கண்டிக்கத்தக்கது மட்டும் கிடையாது, கடுமையான தண்டனைகளும் கொடுக்க வேண்டியதுதான். அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, அதுவும் நமக்கு விருந்தினராக வந்த ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைன்றது மிக மிக மோசமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் இதில் ஈடுபட்டதாக சொல்ற இளைஞர்கள், அந்த சின்ன பசங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 7-8 பேர். ஆனா உண்மை வந்து அது அல்ல என்பதுதான் வந்து செய்தியாக வருது.
ம்.
அங்க அருகிலிருந்து ஒரு நடுத்தர வயதை சேர்ந்த ஒரு மனிதர், அவர் பேரும் சொல்லியிருக்கிறாங்க, 52 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர்.
ம்.
அவர் தான் இதுல முழு காரணம், முழு முதல் காரணம். ஆனா இந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு சென்றது அவருடைய அந்த பெண்ணின் உறவினரான கருணாஸ் என்ற ஒரு இளைஞர்.
ம்.
அவர் தான் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். அந்த வீட்டில வச்சு பாலியல் கொடுமை செய்தப்ப அந்த பெண் இறந்து போயிருக்கிறாள். உடனே இறந்து போயிட்டா. உடனே அதை டிஸ்போஸ் பண்ணது எல்லாமே இந்த கருணாஸ் என்பவர் தான். பக்கத்துல இருக்கிற ஒரு ஓடையில கொண்டு போய் போட்டிருக்காரு.
ம்.
போலீஸ் உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதுல எல்லாம் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனா போலீஸ் தேடும்போது கூடவே இந்த கருணாஸ் என்பவரும் இருந்திருக்கிறார்.
ம்.
மக்களுடைய ஒத்துழைப்பு என்பதும் ஒன்று இருக்குமா, இங்க வந்து அதுவும் இல்லாம இருந்திருக்கு. ஆனா அந்த இடம் பாத்தீங்கன்னா அது முத்தியால்பேட்டைன்னு ஒரு பாண்டிச்சேரியில ஒரு இடம். அந்த இடங்கள்ல வந்து போதைப் பொருள் மிக அதிகமாக புழங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த இளைஞர் கருணாசா இருக்கட்டும், அவருடைய நண்பர்கள் எல்லாருமே போதைப் பொருள் உபயோகிப்பார்கள், போதைக்கு அடிமையானவர்கள்.
ம்.
அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, அவங்க யாருக்கும் அந்த உண்மை தெரியல. அந்த கருணாஸ் என்ற இளைஞருக்கு மட்டும்தான் உண்மை தெரியும். ஏன்னா அந்த பாடியை கொண்டு, அந்த குழந்தையோட உடலை கொண்டு போய் பக்கத்துல இருக்கிறத போட்டது இவர் தான்.
ம்.
2 நாள் அது வெளியில வராதனால தெரியல. 3வது நாள் வெளில வந்த உடனே போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த அந்த நடுத்தர வயது உடையவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பையனையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா, வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு யார் காரணம்? நம்ம பெற்றோரை வந்து சொல்ல முடியாது. எல்லா நேரமும் குழந்தைகளை வந்து அப்படியே கண் கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு எதிராக நடக்கும் இந்த பாலியல் வன்கொடுமைகள்ல ஈடுபடுற ஆண்கள் அந்த பெண் குடும்பத்திற்கு தெரிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
ஆமா.
90% வந்து தெரிந்த ஆண்கள் தான் இதை செய்யறாங்க, வயது வித்தியாசம் இல்லாமல். அதுவும் நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல தெரியுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடத்துக்கு 36,000 பெண்கள், ஒரு நாளைக்கு 30 பெண்கள்ன்ற ரீதியில வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது சொல்றாங்க.
ம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமை ரொம்ப மோசமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமாக இல்லை. நிறைய ஸ்டேட்ஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா பரவாயில்லைன்றதோட நம்ம விட்டுட முடியாது.
ஆமா.
ஏன்னா இது இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது.
ம்.
அதுதான் வந்து நமக்கு வந்து பயத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? பெண்களுக்கு எதிரான ஏன் நம்ம தமிழகத்தை முக்கியமா நம்ம பேச ஆரம்பிக்கிறோம்னா, இங்கதானே நம்ம எல்லாரும் திராவிட அரசாங்கம் இருக்கிறது, பெண்களுக்கான சுதந்திரம் இருக்கிறது, பெண்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் போது அவங்களோட பாதுகாப்பு எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
பாண்டிச்சேரியில அந்த போதை பழக்கத்துக்கு ஆளானதுனால பாண்டிச்சேரியில இருக்கும் காவலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருள் இங்க புழங்குறதுக்கு காரணமே தமிழ்நாடு தான்.
ம்.
திருவண்ணாமலையில இருந்தும் சென்னையில இருந்தும் பல வழிகளில் இங்க போதைப் பொருள் இங்க வந்துருது.
ம்.
அதை வந்து உபயோகிக்கிற எங்களுடைய இளைஞர்கள் வந்து மோசமான நிலைமைக்கு போயிடுறாங்க அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுவதே தமிழகத்தை பார்த்துதான். சரி, தமிழகத்துல நிலைமை ஒழுங்கா இருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் டாஸ்மாக், அது வந்து நம்ம கனிமொழி எம்பி அவர்கள் சொன்னாங்க இல்லையா, இளம் விதவைகள் அதிகமாக, இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அதிகமாக பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களும் தமிழ்நாட்டுல தான் இருப்பாங்க. அதற்கு காரணம் இந்த போதைப் பொருள் தான்.
ம்.
அப்படிதான் ஆக போகுது. இப்ப கூடுவாஞ்சேரியில ஒரு குழந்தை, அது ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தை, எல்கேஜி படிக்கிற குழந்தை.
ஆ.
இதெல்லாம் பார்க்கும்போது மூல காரணம் அப்படி என்பது பார்த்தால் போதை.
ம்.
அதை தடுக்காவிட்டால் இங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் போகும். அரசு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த என்ன செய்யும்? அரசே கைகோர்த்து கொண்டிருக்கிறது போதைப் பொருள் கடத்துபவர்களோட. பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களுக்கு மூல காரணமாக போதையும் திகழ்வது. ஆனா இந்த அரசு அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி டாஸ்மாக ஒழிக்கல, அதுவும் செய்யல.
ம்.
ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, போதைப் பொருள் புழக்கத்தை அதிகரிச்சிருக்காங்க. அதுக்கு அரசே வந்து துணை போற மாதிரி இருக்கு ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ஸ்பெயின்ல இருந்து வந்த தம்பதிகள், அதுல ஒரு மாற்று கருத்து என்ன வைக்கப்படுது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நடந்தா இந்தியாவுல அப்படின்னு சொல்லிட்டும், இது ஜார்க்கண்ட்ல நடந்தோடனே சம்பை சோரன் வந்து அவர் பாஜகவுக்கு எதிராக நிற்கும் ஒரு கட்சியில இருக்கவர். ஸோ வந்து அவருடைய இது சரியில்லை, அவருடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு ஒரு மாற்று கருத்து வருது. ஏன்னா அவங்க தாலிபான் கூட அந்த பெண் போயிருக்காங்க, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் கூட அவங்க போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அங்க கூட ஒரு பெண்ணுக்கு இருந்த சேஃப்டி வந்து இந்தியால இல்லையே அப்படின்றது வந்து அது மோடி அவர்களையோ இல்லை மத்திய அரசையோ தான் அதை டார்கெட் பண்ணுது. அங்கதான் ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஸோ அந்த செக்யூரிட்டி அவர் பார்க்கணும் இல்லையா அப்படின்னு கேட்கப்படுது.
இது ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு கொடுமை. அதுக்காக முதல்வரை நாம் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் பிரதமரை குறை சொல்ல என்ன இருக்கு? அவர் எங்க தனிப்பட்ட மனிதர்களின் ஒழுக்கத்தை சார்ந்த ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்கிறேன்.
ம்ஹ்ம்.
நான் அந்தந்த மாநிலத்தில் இருக்கும் அந்த இளைஞர்களுக்கு இருக்கிற அந்த ஒழுக்கக்கேடு, ஒழுக்க சீர்கேடு, இது எப்படி வந்தது, எதற்காக இவர்கள் இப்படி தூண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் நடந்த ஒரு மோசமான விஷயம், அந்த நானும் அந்த பொண்ணோட நிலைமையை பார்த்தேன். எமோஷனலா ரொம்ப டேமேஜ் ஆகி போயிருக்காங்க. ஸோ நம்ம ஊருக்காக சுற்றுப்பயணத்துக்கு வந்தவங்க இப்போ கடைசியில் போகும்போது இப்படி ஒரு வருத்தத்தில் போயிட்டு இருக்கிறதுன்றது ரொம்ப மோசமான விஷயம். அதுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவை குறை சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்தியா வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் குற்றங்களில் முதல் நாடு கிடையாது. நம்ம எங்கேயோ இருக்கிறோம். நம்மளோட நம்பர்ஸ் வந்து ஏன் அதிகமாக தெரியும்னா, நம்ம உலகத்திலே அதிக பாப்புலேஷன் கொண்ட நாடுன்றதுனால அந்த நம்பர்ஸ் வந்து அதிகம் இருக்கும்.
ஆமா.
ஆனால் ஒரு சதவீதமா 1 லட்சத்துக்கு எவ்வளோ அப்படின்னு ஒரு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கம்மியாக தான் இருக்கிறோம். ஆனால் கம்மியாக இருக்கும்னு சந்தோஷப்படுங்க. அந்த நம்பர்ஸ் அதிகமாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி 32,000 பெண்கள்ன்றது வந்து லேசான விஷயம் கிடையாது. ஒரு நாளைக்கு 32 பெண்கள்ன்றதும் லேசான விஷயம் கிடையாது. அதனால கண்டிப்பாக இதை வந்து கவனத்தில் கொண்டு இதை வந்து இதுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் இதை சொல்ல விரும்புகிறேன்.
ம்ஹ்ம்.
முக்கியமான காரணம் நான் சொன்னது போதைப் பொருள். இன்னொரு காரணம் ஊடகங்கள், மீடியா, சினிமா. இதையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்னா இது இப்போ சமீபத்தில் இருந்த கோவிட் அப்ப உங்களுக்கு பான் சைட்ஸ்ல வந்து நிறைய டிராஃபிக் இருந்தது. நிறைய பேர் வந்து பான் சைட்ஸ் விசிட் பண்றாங்க. அதுல எந்தெந்த நாடுகள்லாம் அதிகமா விசிட் பண்ணிருக்க, இந்தியாவும் ஒரு நாடாக இருந்தது. குறிப்பாக தமிழ்நாடு, சென்னை அதிகமாக, அதுல சைல்ட் பான் சைட்ஸ்ல அதிகமா போயிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த சைல்ட் ப்ராஸ்டிடியூஷன், சைல்ட் பான் இதுல வந்து தமிழகத்துக்கு வந்து நிறைய பங்களிப்பு இருக்கு.
ம்ஹ்ம்.
இதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே சொல்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன? எதுக்காக இப்படி ஒரு ஒழுக்கக்கேடு இங்க நடந்தது? எப்படி இப்படி பட்ட குற்றங்கள் வந்து ஸோ இது ஆன்லைன் வெப்சைட்ஸ்ல நடக்கிற ஒரு இதுவும் கூட. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கெட்டு போகும் ஆண்களின் மனது எப்படி இருக்கும்? அதற்கப்புறம் நம்மளுடைய சினிமாவில் வந்து எப்ப பார்த்தாலும் பெண்களை ஒரு போகப் பொருளாகவே தான் காண்பிக்கிறார்கள். அரைக்குறை அட்ரஸ்ல ஆடுறதோ இல்லை சில விஷயங்களை வந்து நியாயப்படுத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஹீரோயிசமா காமிக்கிறாங்க சினிமால.
ம்.
பெண்களை துரத்துவதை கூட ஹீரோயிசமா காமிக்க, பிடிக்காத பெண்ணை விட்டு போகாம அந்த பெண்களை துரத்தி போய் காதலிக்கிற மாதிரியோ இல்லாட்டி காதலி காட்டி அந்த பெண்ணை கேவலமா பேசி டான்ஸ் ஆடுறதோ பாட்டு பாடுறது, இதுதான் நம்ம சினிமால பார்த்துட்டு இருக்கிறோம். ஹீரோஸ் எல்லாமே வந்து தண்ணி அடிக்கும்போது, கஞ்சா அடிக்கும்போது பெண்களை துரத்துவது சமீபத்தில் ஒரு இந்தி படத்துல ரொம்ப மோசமா இருந்தது. இதெல்லாம் பெண்களை வந்து பாலியல் சீண்டல் பண்றது கூட ஒரு ஹீரோயிசமா காமிக்கிற சினிமாவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதை பார்க்கிற ஆண்கள் வந்து, ஆண்களும் இளைஞர்களும் எப்படி வந்து அதை எடுத்துக்குவாங்க? அப்படிதான் அது ஒரு ஒரு ஆண்மைத்தனம் என்றுதான் எடுத்துக்கொள்கிறார்கள். அது ராகிங்ன்றது மட்டும் கிடையாது, ஈவ் டீசிங்ன்றது ரொம்ப காமனா போயிருக்கு. நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்களே பார்த்திருப்பீங்க, ஈவ் டீசிங்ல ஒரு பெண்ணை வந்து இந்த ஆசிட் வீசுறது, அப்புறம் தாம்பரத்துல ஒரு பெண்ணை வெட்டி போட்டது, இதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
பெண்களுக்கு எதிரான கொடுமைக்கு இன்னொரு முக்கிய காரணம் சினிமாவும் தான்.
ம்.
சினிமாவில் பெண்களை வந்து ரொம்ப மோசமா காமிச்சிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து ஒரு பதிவாவே சொல்ல விரும்பல. எங்கேயுமே பெண்களுக்கான ஒரு அந்த மரியாதையோ இல்ல பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பை கருதியோ இவங்க பேசவே இல்லை. எல்லா இடங்களிலும் பெண்களை வந்து மிக மட்டமாக காண்பிக்கிறார்கள். இப்ப இருக்கிற ஹீரோஸ் எல்லாரையுமே நான் குறை சொல்வேன், இன்க்ளூடிங் கமல், ரஜினிகாந்த் எல்லாரையுமே. அவர்கள் கேலி பேசி பாடாத படம் ஏதாவது இருக்கா? பெண்களை கேலி பேசுறதும் பாடுறதும் அவங்களை வந்து கமெண்ட் பண்றதும் அவங்களோட அப்பியரன்ஸை பிசிக்கல் அப்பியரன்ஸை வந்து பாட்டுல கொண்டு வந்து பாடாம எந்த ஹீரோவாவது இருந்திருக்காங்களா? எந்த சமூக அக்கறையாவது இவங்களுக்கு இருந்திருக்கா? அப்படி சமூக அக்கறை இவங்களுக்கு இருந்திருந்தா அந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தி இவங்க பாடியிருக்க மாட்டாங்க, நடிச்சிருக்க மாட்டாங்க.
நீங்க ஹீரோஸ வந்து குறை சொல்லும் அந்த நேரத்துல, அந்த ஹீரோயின் கதாபாத்திரத்துல நடிக்கிறது ஒரு பெண் தான். அந்த பாடலும் வந்து பாடுறது சில இடத்துல பெண்கள் தான். ஸோ அவங்களே வந்து பெண் சமுதாயத்துக்கோ, இல்ல என்னை வந்து இழிவுபடுத்துற மாரி ஒரு கேரக்டர், இல்ல என்னை இழிவுபடுத்துற மாரி ஒரு சாங் அப்படின்னு பார்க்கும்போது, காசுக்காகவோ, மார்க்கெட்டிங்காகவோ, இல்ல பப்ளிசிட்டிக்காகவோ அவங்க அத பண்ணாம இருக்கலாம் இல்லையா? ஸோ அதன் பிறகு நம்ம அந்த ஹீரோஸ குறை சொல்லலாம் இல்லையா?
நீங்க சொல்றது வாஸ்தவமான பேச்சு தான். பெண்களும் இதுக்கு காரணமாகத்தான் இருக்கிறார். ஒரு வகையில பாத்தீங்கன்னா அந்த பெண்களை நம்ம குறை சொல்லத்தான் வேண்டும். உங்களை எக்ஸ்போஸ் பண்ணி நீங்க என்ன சம்பாதிக்க போறீங்க? அது சம்பாதிக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது? அது ஒண்ணு. இரண்டாவது வந்து அது ஏன் எக்ஸ்போஸ் பண்றாங்கன்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மேலை நாட்டின் நாகரிகம்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா மேலை நாட்டோட நாகரிகம் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பெண்களும் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதற்கும் திராவிடத்தை நாம் குற்றம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்களுடைய கொள்கையே அப்படிதானே இருக்கு.
ம்.
பெண்கள் வந்து முன்னேற்றம்ன்றது கல்வி அறிவு பெற்று ஒரு பெரிய டாக்டர், என்ஜினியர் ஆகிறதோ இல்லை நாட்டுக்காக ஏதாவது சாதிக்கிறதோ கிடையாது. அவங்க சொல்ற பெண் உரிமையும் பெண் முன்னேற்றமும் வந்து பாத்தீங்கன்னா ஆடையை குறைப்பதிலும் வந்து ஆபாசமாக பேசுவதிலும் ஆபாச படங்களில் நடிப்பதுமா தான் அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்மளுடைய நாகரிகம் வந்து போய் மேலை நாட்டு நாகரிகம் அதிகமான உடனே இந்த பெண்களும் அதை வந்து சரி என்று தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஃபெமினிசம் பேசும் நிறைய பெண்களுக்கு அதை வந்து இதுதான் பெண் உரிமை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொன்னு எக்ஸ்ப்ளாய்டேஷன். எந்த ஒரு பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேவைகள் இருக்கும் பெண்கள்னு சொல்லலாம், பண தேவை இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தேவைகள் இருக்கும் பெண்களை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதும் கூட ஒரு சிச்சுவேஷனல் எக்ஸ்ப்ளாய்டேஷனும் நடந்துட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ரெண்டுமே தவறுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
அதுதான் வந்து அந்த பெண்களை அந்த மாதிரி நடிக்க வைக்குது. ஆனா சினிமா என்னும் ஒரு மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மீடியா. அதில் நல்ல செய்திகளை கொண்டு போக வேண்டும், மக்களுக்கு நல்லது சொல்லலாம், இல்லை என்ஜாய் பியூர் என்டர்டெயின்மெண்ட்டாக கூட கொண்டு போயிடலாம், என்ஜாய்மெண்ட்டுக்காக பண்ணுங்கன்ட்டு. ஆனா இவங்க ரெண்டையும் பண்ணாம ஒரு பக்கம் மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்களை எல்லாம் காமிச்சு இதுதான் வந்து ஹீரோயிசம், இதுதான் ஹீரோயின்ஸா இருக்க முடியும், இப்படித்தான் ஒரு ஹீரோ இருக்கணும், இப்படிதான் ஒரு ஹீரோயின் இருக்கணும், ஒரு வரையறையை கொண்டு வர்றாங்க இல்லையா?
ம்ஹ்ம்.
அது மோசமான முன்னுதாரணமாக நான் பார்க்கிறேன். ஏன் வந்து நீங்க இதை மீறி வெளியில வரமாட்டீங்களா?
நீங்க இயல்பா நடக்கிறதையும் காமிக்க மாட்டேங்கிறீங்க, சிறப்பாக என்ன செய்யணும்ன்றதையும் காமிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா நீங்க செய்யறது பூரா காசுக்காக நீங்க வந்து பெண்களையும் கொச்சைப்படுத்துகிறீர்கள், ஆண்களையும் தான் சேர்த்து கொச்சைப்படுத்துறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு நல்ல ஆண், ஒரு ஹீரோ எப்படி இருக்கணும்னு நீங்க காமிக்கிறது பூராமே வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா இருக்கு. அப்படிப்பட்ட ஆண்கள் தான் ஹீரோன்னு நீங்க சொல்லும் போது அதை நம்ம ஏத்துக்கவே முடியல.
ம்.
இதுதான் வந்து இந்த சமுதாய சீர்கேடு, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றத்துல இதுதான் முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இப்ப அதே மாதிரி இந்த ஹீரோயின்ஸ வந்து இப்போ வந்து டாப்ல இருக்க ஹீரோயின்ஸ ரொம்ப வருஷம் முன்னாடி நம்ம பார்த்திருப்போம். அவங்க வந்து ரொம்ப கிளாமரஸான ரோல் நடிக்கிறது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பிளேஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் பெருசா கிளாமரஸ் ரோல்ல ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிமுக்கு வந்து அவங்க மாறிட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு பேரோ புகழோ ஏதோ ஒண்ணு கிடைக்கிறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி அவங்க வரையறுக்கப்பட்டது. ஸோ அதுக்காக அவங்க வந்து அந்த ஒரு ரோலும் வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்றதுக்கு தன்னை இழிவாக பார்க்கக்கூடாதுன்னு அந்த ஒரு விஷயத்தை வந்து மாத்திக்கிறாங்க இல்லையா? ஸோ அதோடைய தேவை என்னவா இருக்கு அவங்க?
இருக்கலாம். ஒரு எப்பயுமே வந்து முதல்ல வரும்போது அவங்களுக்கு அந்த தேவை இருக்குமா, ஃபர்ஸ்ட் பணம், புகழ், இது ரெண்டுமே அவங்களுக்கு வேணும். இண்டஸ்ட்ரியில அவங்க கால் ஊன்றணும், அதுக்காக அவங்க வளைஞ்சு கொடுத்துட்றாங்க, என்ன வேணாலும் செய்யறாங்க. அதற்கப்புறம் அவர்களுடைய நிலையை வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு ஸ்ட்ராங்கா வந்து அங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க இப்படிதான் இருப்போம். அதற்கப்புறம் அவர்களுக்கு தேவைகள் குறைந்து கொண்டு இருக்கிறது. அது அளவுக்கு அதிகமா அவங்க சேர்த்தும் வச்சுட்டாங்க. இதுல வந்து இன்னொரு கேள்வியும் இருக்கு. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு மட்டும் எப்படித்தான் இவ்வளவு பணத்தை கொடுத்து நடிக்க வைக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா ஒரு டீச்சர், ஒரு டாக்டர், ஒரு என்ஜினியரை விட, ஒரு ராணுவ வீரனை விட இவங்க அதிகமா சேவை செஞ்சுட்டு இருக்காங்களா என்ன?
ம்.
ஆனா கோடிக்கணக்குல பணம் வாங்குறாங்க. அதுவே வந்து ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு மோசமான ஒரு நிலையாகத்தான் பார்க்கிறேன். இன்னைக்கு சமூக நீதி பேசும் ஒவ்வொரு நடிகர்களும் டைரக்டர்ஸும் இதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்தல. ஏன் ஒரு ஆசிரியர் வந்து இங்க 10,000 சம்பளம் வாங்குறாங்க, நீங்க 10 கோடி வாங்குறீங்களே, இவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசம் வந்து எப்படி வந்தது?
ம்.
அப்படின்னா சினிமா நடிகர்கள் வந்து இந்த சமூகத்திற்காக நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்களா என்ன? அவங்க வாங்குற பணத்தை வச்சு அவங்க வந்து கோடீஸ்வரனா தான் இருக்கிறாங்க. எல்லா நடிகர்களையும் எல்லாத்தையும் தான் நான் சொல்றேன். ஆனா அதையும் வச்சுக்கிட்டு அவங்க சமூக நீதி பேசுறதை பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு வருது. இது எந்த கணக்குல சேர்க்கறதுனே தெரியல.
ம். ஆனா இங்க வந்து சினிமால அது வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பக்கத்துல பார்த்தாலும், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து சாய் பல்லவி அவங்கள சொல்றேன். அவங்க வந்து நம்ம பார்த்திருப்போம் முதல்ல இருந்து, அவங்க வந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அவங்க வந்து ஒரு கேரக்டர் சென்ட்ரிக்கா தான் இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு புகழ்பெற்ற நடிகையாகவும் தான் அவங்க இருக்காங்க. பிளஸ் அவங்க ஒரு இன்டர்வியூவோட சொல்றாங்க, இந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ் ஏதோ ஒரு ப்ரொமோஷனுக்கு நான் நடிக்க மாட்டேன், என்னை பார்த்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, because நான் அதை தேவைப்படுத்துவதில்லை, உபயோகிப்பதில்லை அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான பெண்களும் இருக்காங்க இல்லையா? அவங்கள அக்செப்ட் பண்ற டேரக்டர்ஸும் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இன்னொரு பக்கம் என்ன சொல்ல போறோம், அதனால தான் சாய் பல்லவிக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதில்லை அப்படியும் சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஹீரோயின்ஸும் இருக்காங்க, அதை அக்செப்ட் பண்ற டேரக்டர்ஸும் இருக்காங்க.
இருக்கலாமா? சில பேர் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டா இருக்கிறவங்களும் இருக்காங்க. எந்த காரணத்துக்கு ஒன்றும் நான் என்ன எக்ஸ்போஸ் பண்ணிக்க மாட்டேன், இது சில எங்களுக்குன்னு சில இது இருக்கும். அந்த மாதிரி நடிகைகள் ரொம்ப மிக குறைவு. நீங்க சொல்ற அந்த நடிகையுமே கூட அவர்களுக்கு தேவை அதிகமாக இருந்திருக்கிறாது. ஏதோ ஒரு சான்ஸ்ல வந்து சினிமாவுக்கு வந்திருப்பாங்க, அங்க தன்னுடைய புகழை மட்டும் நிலைநாட்டுவதற்காக கூட இருந்திருக்கலாம். அதனால இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறைப்படுத்தி அவங்க அதுக்குள்ள நடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். சான்ஸ் கிடைக்காதே போகுது. அவங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆனா எல்லா நடிகைகளும் அப்படி இருப்பாங்கன்றதை நம்ம சொல்ல முடியாது.
அதே மாதிரி இப்போ ஆர்த்தி அவங்களுக்கு நடந்த இந்த கொடுமைக்கு நேற்று தமிழிசை அவர்கள் கண்டிப்பா இன்னும் 2 நாட்கள் அந்த மாதிரி ஒரு டைம்லைன் சொல்லி அதுக்குள்ள வந்து இதுக்கான தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து வந்த பெர்னாண்டா அவங்க ஹஸ்பண்ட் அந்த ஒரு விஷயத்துல வந்து அவங்க இப்போ வந்து அவங்களுக்காக ஃபினான்ஷியல் காம்பன்சேஷன் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அதுல 7 பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, 3 பேரை வந்து கண்டறியும் செஞ்சிருக்காங்க, மித்த உள்ளவங்களையும் வந்து நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்தை தவிர வேறையும் நிறைய விஷயங்கள் இங்க வந்து பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குது. இவ்வளோ பெருசா அது வந்து ஒரு பாலிட்டிக்கல் இதுக்கோ இல்ல வந்து ஒரு ஆன் ஸ்டேஜ்ல வந்து வரல அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஒரு வீட்லயா இருக்கட்டும், டெய்லி வந்து ஸ்டெப் டு டோர் ஸ்டெப்ஸ்ல வந்து நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இதையெல்லாம் நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த விஷயத்தை நான் எப்படி பாக்குறேன்றதை சொல்றேன். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைன்றது வந்து அதிகமா போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்ப சமீபத்தில் ஒரு பெண் ஒரு எம்எல்ஏ வீட்டில், திமுக எம்எல்ஏ அவர்கள் வீட்டில் ஒரு பெண், ஒரு சின்ன பெண்ணை வந்து எப்படி கொடுமைப்படுத்தினாங்கன்னு கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இது ஒரு ஆதிக்க மனப்பான்மை உள்ள எல்லா குடும்பங்களிலும் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாருமே தான் செய்யறாங்க. பெண்களுக்கு எதிராக ஆண்கள் மட்டும் தான் கொடுமை செய்யறாங்கன்னா நான் சொல்ல முடியாது. பெண்களே பெண்களுக்கு எதிராகவும் கொடுமை செய்யறது இருக்கு. இது என்ன இளைத்தவனை பிடிச்சி பண்றது. யார் இளைத்தவனோ, யார் பலமான பெண்கிட்ட போய் மோத மாட்டாங்க. பலமான பெண்களை வந்து அடிக்கிறது கிடையாது. எல்லாம் இளைத்த பெண்கள் அவங்க திருப்பி வந்து நம்ம மேல கை வைக்க மாட்டாங்க, இல்லை இவர்கள் நம்மிடம் வந்து அடங்கி போவார்கள் என்று நினைக்கும் பெண்களை மட்டும்தான் இப்படி பண்றாங்க. இப்போ இங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். சனாதன தர்மத்தை பற்றி எதிர்க்கும் இந்த கட்சிகள் இல்ல கொள்கை உள்ள மற்ற ஆண்கள் பெண்கள் யாரா இருக்கட்டும் சொல்றேன், சனாதன தர்மத்துல இது இல்லவே இல்லைம்மா. அந்த காலம் தொட்டு இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் இருந்தது. அந்த குற்றங்களை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடவில்லை. ஆனா மேலை நாகரிகம் அதிகமாக அதிகமாக இங்க நம்ம வந்து புரட்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து தெருவுக்கு இழுத்து விட்டதுதான் மிச்சம். அதே மாதிரி பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகள் அப்படின்றத பாத்தீங்கன்னா தண்டனை என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிறது வந்து நம்ம அரசியல் சட்டப்படி தான் நம்ம தண்டனை இருக்கு.
ஆமா.
அது ரொம்ப வீக்கா இருக்கு. உங்களுக்கு வந்து யாருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டதோ அந்த குற்றம் சாட்டப்பட்டதோ அதை நிரூபிக்கிற சூழ்நிலையில இருக்கிறோம் நம்ம. இப்பதான் போக்சோ சட்டம் வந்தது, சமீபத்தில் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி அது கூட இல்லை. மைனரா இருந்தா அவங்களுக்கு தண்டனை கம்மியா இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய விஷயம் நம் சட்டத்தையே மாற்ற வேண்டும். அதே சமயம் இந்த சட்டங்களை வைத்து அதை யூஸ் பண்ணி தவறான குற்றங்கள் சுமத்தி தண்டனை வாங்கி கொடுக்கிற பெண்களும் இருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம எல்லா பக்கமுமே பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா கண்டிப்பாக உண்மையாக நடக்கும் குற்றங்களுக்கு தண்டனையை அதிகப்படுத்த வேண்டும். அது மைனரோ மேஜரோ, அவங்கள வந்து தூக்குல போடுறீங்களோ இல்லை எதுவோ, கண்டிப்பாக மோசமான முன்னுதாரணமாக இருந்தா தூக்குல போடுறதுல தவறே கிடையாது. அதே சமயம் இந்த மாதிரி கொடுமை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்க வேண்டும். அதை மிக கடுமையாகவும் ஆக்க வேண்டும். அதற்கு இப்ப இருக்கிற தண்டனை சட்டம் பத்தாதுன்றது தான் என்னோட வாதம். இரண்டாவது வந்து எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குற்றங்களை நீங்க அரசியலோட தொடர்பு படுத்தாதீங்க. நீங்க தனிப்பட்ட முறையில பாருங்க. அது பெண்களுக்கு எதிரான நடக்கும் குற்றமாக மட்டுமே பார்க்கணும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியை சொல்றதும், இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியை சொல்றதும், இது வந்து ஒரு அரசியலாக்க முயல்வது வந்து அதை வந்து அரசியலா தான் பார்க்க முடியுமே தவிர ஒரு சமூக பிரச்சனையாக இருந்து மாறிடுது. அது அரசியல் பிரச்சனையா போயிடுது.
ம்.
இதுவும் இந்த மாதிரி குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு ஒரு காரணமாக இருப்பதாகத்தான் பார்க்கிறேன். மூன்றாவது, நம் கலாச்சாரம் நம் நாகரிகம் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கிறது. அதை நாம் வந்து கொஞ்சம் சீரியஸா யோசிச்சாதான் நல்லது. அதை விட்டுட்டு வந்து மேலை நாட்டு அது கலாச்சாரத்தையும் அதிக அந்த மாதிரி நாகரிகத்தையும் தூக்கி பிடிப்பதால் நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்களே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து பாலியல் குற்றம் அதிகமா நடக்கிறது வந்து மேலை நாடுகளில் நடக்கிறது, அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி லைஃப் ஸ்டைலை நம்ம கொண்டு வரும்போது நமக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
நம்ம லைஃப் ஸ்டைல்ன்றதை கொஞ்சம் நம்மளோட நாகரிகத்தை ஒத்ததாக நம்ம வாழ்ந்து வந்தோம்னா இந்த குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ இது மட்டும் இல்லாம நடிகைகளும் இதுல இன்க்ளூட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்திருப்போம், ஏடிஎம்கே சைட்ல வந்து ஒரு ஹீரோயினை வந்து அவங்க இது பண்ணதும், இப்போ வந்து திமுக உதயநிதி அவர்களை சார்ந்து இன்னொரு ஹீரோயினையும் உள்ள கொண்டு வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இதுவும் வந்து ஒரு பாலிடிக்ஸ், ஒரு கேம் பிளே தான் அப்படியா, இல்ல வந்து இதுக்கு ஒரு உண்மை நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசியல்ல எல்லாமே பேசுவாங்கம்மா. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து கேவலமா பேசுற அரசியல் எல்லா கட்சியிலுமே உண்டு. த்ரிஷாவை பேசுனதா இருக்கட்டும், இந்த ரெண்டாவது நீங்க சொல்ற உதயநிதி அவர்களை ரெண்டுமே தவறு தான். சம்பந்தம் இல்லாத ஆட்களை வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் கிடையவே கிடையாது. இவங்க பண்றது எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கணும்னா ஒரு பெண்ணை உள்ளே இழுத்து விட்டுருவாங்க.
ம்.
அது உண்மையா பொய்யான்றது அடுத்த பட்சம். அதனால என்ன பிரயோஜனம்? நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்க போதா, இல்ல வேற யாருக்காவது எதுவும் நடக்க போதா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அது ஒரு கிளாமரஸான விஷயமா, அது ஒரு சென்சேஷனான விஷயமா கொண்டு வந்துடுறாங்க. ஒரு பெண்ணை இழுத்து விட்டு பேசினா அது சென்சேஷனல் ஆயிடும்.
ம்.
நடிகைகளாக இருக்கட்டும், சாதாரண பெண்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களுடைய கேரக்டரை பற்றியோ இல்லை அவங்களுடைய நடத்தையை பற்றியோ பொது வெளியில் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எப்ப விமர்சிக்கணும், அதனால இந்த நாட்டுக்கு ஏதோ பிரச்சனை வருது, இந்த தேசத்துக்கு ஏதோ பிரச்சனை வருதா, நீங்க அதை பத்தி பேசுங்க.
ம்.
அப்படி இல்லாத ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பொது வெளியில் பேசுவது என்பது அநாகரிகமா தான் நான் பாக்குறேன். ரெண்டு விஷயத்துலயுமே அதுதான், அது தேவையில்லாத விஷயமா தான் பாக்குறேன் நான். அது உண்மையா பொய்யான்னு ஆராய வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அது எதுவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
ம்.
ஆனா இவங்க எல்லாம் வந்து இதை ஒரு நிறைய அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பொழுதுபோக்காகவும் இதை வந்து ஒரு அரசியலாகவும் கொண்டு போவது வந்து பார்க்கும்போது அசிங்கமா தான் இருக்கு.
ம்.
இது தேவையில்லாத பிரச்சனையாகத்தான் பார்க்கிறேன்.
உங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.